குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
குவைத் போல ஒரு வளர்ந்த ஒரு நாட்டில் இப்படி ஒரு தீ விபத்து நடக்கிறது நான் தான் முதல் தடவை கேள்விப்படுறேன். சின்ன சின்ன வேலைகள், வீட்டு வேலைகள் செய்யறதுக்கெல்லாம் அவங்க ஆளுக்காக தேடும்போது அதை முதல்ல புரிஞ்சுக்கிட்டது மலையாளிகள். அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த தீ விபத்தில் இறந்தவங்களில் வந்து தமிழர்கள் குறைச்சல், மலையாளிகள் தான் மிக. வளைகுடா நாடுகள்லேருந்து அவங்களுக்கு தேவைப்படுறது வந்து பிளம்பர்ஸும் எலக்ட்ரீஷியன்ஸ். இந்த பிளம்பிங் வேலை, இது எலக்ட்ரீஷியன் வேலை கிடைக்கலன்னு வச்சுங்க, ஏதாவது ஒரு வேலையில் சேர்த்திருந்தாங்க. இங்கே ஊரில் கடனை உடனே வாங்கிவிட்டு கிளம்பிட்டாங்க. திரும்பி போய் அந்த கடனை எப்படி கட்டுவீங்க? டாக்டர்ஸே பல பேர் அங்கே போய் மாட்டிக்கிட்டு முடிச்சவங்க நிறையா இருக்காங்க. நீங்கள் பார்க்குறதே, நீங்கள் எதை பார்க்குறீங்கன்னா கௌரவத்தை பார்க்க. அவன் கௌரவத்தை பார்க்கல, பணத்தை பார்க்குறான். இங்கே பெருக்கிறவன் வாங்குற சம்பளம் இங்கே க கம்பெனியில் சிஇஓ வாங்குற வாங்குற சம்பளத்தை விட ஜாஸ்தி அங்கே.
ரெண்டு வருஷம் கான்ட்ராக்ட், மூணு வருஷம் கான்ட்ராக்ட் சொல்லி சைன் பண்ணதுக்கு அப்புறம் தான் தெரியும் அதுல பத்து வருஷம் இருக்கு, பத்து வருஷம்.
பார்க்க விட மா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த ஏஜென்ட்டாக இருக்கானுங்களா, அந்த அயோக்கிய பசங்க பண்ணுறது தான். கவர்மெண்ட் பண்ணுறது இல்லை, வேலை கொடுக்குறவன் பண்ணுறது, இவனுக்கு பண்ணுறது தான். இவனுடைய எதிர்பார்ப்புகள் வேறங்க. ஏன் வடநாட்டுக்காரனுங்க வந்து திருப்பூருக்கு வர்றான்னா, இவனுக்கு வெளிநாட்டுக்கு போய் வேலை செய்கிறதுக்கு லாங்குவேஜ் தெரியாது. எங்கே போனாலும் முழிப்பான், அங்கே போய் ஹிந்தியில் பேசணும். இங்கிலாந்தில் அப்படி தானே மாட்டிக்கிட்டானுங்க. ஏர்போர்ட்டில் கேட்குறானே, இங்கே வந்து ஹிந்தி பேசணும்னு சொல்லிக்கிட்டு இருப்பேன் அப்படி. எலிசபெத் ராணி ஹிந்தி பேசணும்னு கேட்டானுங்க. அந்த மாதிரி ஆளுங்கள்
சார் வணக்கம் சார். சார் நேற்று வந்து பார்த்தீங்கன்னா குவைத்தில் வந்து ஒரு தீ விபத்து நடந்திருக்கு. என்னன்னா ஒரு முப்பது பேருக்கு மேற்பட்ட தமிழ்நாட்டில் சேர்ந்தவங்க, கேரளாவில் சேர்ந்து இந்த சவுத் சைடில் இருக்க நிறைய பேர் வந்து அதில் வந்து பலியாக இருக்காங்கன்ற நியூஸ் வந்து ரொம்பவே ஒரு அதிர்ச்சிகரமான செயலாக இருந்துச்சு. இந்த வெளிநாட்டுக்கு போகிறவங்க, அதாவது படிச்சுட்டு போகிறவங்களுக்கு நம்ம என்ன வேலை பார்க்க போகிறோம்னு தெரியும், இந்த ஒரு க்ரைட்டீரியாவில் நம்ம உள்ளே போக போகிறோம்னு தெரியும். இந்த வெளிநாட்டில் வேலை வாங்கி தரேன் வாங்கன்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே வேலை பார்க்குறாங்க சார், அவங்க நிலைமையெல்லாம் எப்படி இருக்கும், என்ன மாதிரி கூட்டிகிட்டு போவாங்க சார் இங்கேருந்து ஃபர்ஸ்ட்?
இல்லை. அதில் இன்றைக்கி நேற்று இல்லை, இது காலகாலமாக நடந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் குவைத் போல் ஒரு வளர்ந்த ஒரு நாட்டில் இப்படி ஒரு தீ விபத்து நடக்கிறது நான் தான் முதல் தடவை கேள்விப்படுறேன். ஒருவேளை இருந்திருக்கலாம். இதில் இந்தியர்கள் பாதிக்கப்பட்டதுனால நம்ம ஊரில் இது பெரிய செய்தியாக வந்துருக்குதோ என்னமோ தெரியல. ஏன்னா குவைத் வந்து உலகத்தின் பணக்கார நாடுகள். அதில் என்னன்னா அவங்களுக்கு அபரிமிதமான காசு. அதாவது ஒரு பெட்ரோல் பூம் ஒன்று வந்தது ஒரு அறுபதுகளில் வந்து பெட்ரோலுக்கு வந்து கட்டுப்பாடு விதிச்சு நாங்கள் சொல்கிற விலை தான் சொல்லி அரேபிய நாடுகள், இப்போ எந்த நாடுகள் வந்து பெட்ரோலை உற்பத்தி பண்ணுறாங்களோ அந்த நாடுகள்லாம் வந்து அந்த பெட்ரோல் விலையை நிர்ணயிக்க பண்ண ஆரம்பித்தாங்க. அது ஒரு அமெரிக்கர்கள் கையிலையும் ஐரோப்பியர்கள் கையிலையும் இருந்த அந்த மார்க்கெட்டு இதான இவங்க தான் கையில் சொந்த தான் பணத்தை அவங்க எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அமெரிக்கர்களும் ஐரோப்பியர்களும் அரேபியாவில் கிடைச்ச எண்ணெயை வந்து அவங்க விற்று காசு அவங்க இப்போ சம்பாதிச்சுக்கிட்டு இருந்தாங்க. எண்ணெயை கொடுத்துட்டு இவங்க வா முழிச்சுக்கிட்டு இருந்தாங்க. திடீர்னு அவங்களுக்கு ஒரு விழிப்பு வந்தது. அந்த வளைகுடா நாடுகள், அந்த நாடுகளில் அவங்களுக்கு விழிப்பு வந்து நம்ம பெட்ரோலை எவனை ஊற்றி எவனை இதாகிறான்னு சொல்லிட்டு விலையை நாம் டிசைட் பண்ணுவோன்னு பண்ணதுக்கு பிறகு பெட்ரோல் விலை கட்டுப்பாட்டுக்கு வந்தபோது அவங்களுடைய செல்வமும் செல்வாக்கும் பயங்கரமாக வளர்ந்தது. பயங்கரமாக வளர்ந்த போது இதுவரையிலும் வாழ்ந்த வாழ்க்கையை இன்னும் நம்ம சௌகரியமாக வாழணும்னு அவங்களுக்கு எண்ணம் வந்தபோது வேலைக்கு ஆள் வைக்கணும், இந்த மாதிரி எண்ணமெல்லாம் வரும்போது சின்ன சின்ன வேலைகள் வீட்டு வேலைகள் செய்கிறதுக்கெல்லாம் அவங்க ஆழ்த்துக்காக தேடும்போது அதை முதல்ல புரிஞ்சுக்கிட்டது ஆஸ் யூஷுவல் தமிழ் இந்தியாவை பொறுத்தவரையிலும் மலையாளிகள். கேரளாக்காரர்கள் அதை புரிஞ்சுக்கிட்டு பெருமணம் வருதுன்னு சொல்லிட்டு அவங்க கிளம்புனாங்க. அந்த நேரத்தில் நமக்கு ஒரு தமிழ்நாட்டுக்கு ஒரு துர்பாக்கியம் இருந்தது. சொன்னால் கோச்சிக்குவீங்க, எம்ஜி ராமச்சந்திரன் ஒரு எம்ஜிஆர்னு ஒரு ஆள் சொன்னால் இன்றைக்கி அடிக்கிறதுக்கு வருவாங்க. தமிழ்நாட்டுக்காரன் அந்த வேலைக்கு போகக்கூடாமல் தடுக்கிறதுக்கு என்னென்ன உண்டா அத்தனையும் பண்ணார். நாங்களாம் போயிருப்போம். டாக்டர்ஸுக்கெல்லாம் heavy demand. Man power corporation ஒன்று வச்சு தமிழ்நாட்டில் இருந்து எவன் போகிறதுனாலும் ஏதோ ஒரு ரூலை போட்டு தடுத்து நிறுத்திட்டாங்க. ஸோ நமக்கு கிடைக்க வேண்டிய வேலையும் கேரளாவுக்கு கிடைக்கிற மாதிரி பண்ணாங்க.
அதாவது இந்த இந்த தொழிலை தாண்டி திரை துறையில இருக்க எல்லாரையுமே வந்து போக விடாம ஸ்டாப் பண்ண.
யாரையும் போகக்கூடாம பண்ணிட்டாங்க. அது அதை முழுக்க முழுக்க தமிழ்நாட்டிலேருந்து ஒரு காம்படிஷனே இல்லாமல் நிறுத்தின இது மேன் பவர் கார்பரேஷன் வந்து அது வந்து எம்ஜிஆருங்கிற ஒருத்தர், அவருக்கு அடுத்த ப பொசிஷனில் இருந்து நாஞ்சில் மனோகரன், ரெண்டு பேரும் கேரளாக்காரர்கள், நம்ம ஊருக்காரன் போட்டுன்னு நிறுத்தினாங்க. இது வந்து இப்போ இன்னைக்கு இப்போ இன்னைக்கு நான் சொன்னேன்னா என்னை அடிக்கிறதுக்கும் உதைக்கிறதுக்கும் கெட்ட கெட்ட வார்த்தைகளை திட்டுறதுக்கு எல்லாம் உடனே செட் பண்ணி பேசுவாங்க. இது நடந்து பாதிக்கப்பட்டவர்களில் நான் ஒருத்தன், பாதிக்கப்பட்டதில் நான் ஒருத்தன். நான் போக விரும்பலை, ஆனால் எனக்கு கிடைச்சது வாய்ப்பு கிடைச்சது. போக விடாமல் பல ரூல்ஸு. அதில் என்ன வேடிக்கைன்னா, அப்போ வந்து எங்கள் அண்ணன் வந்து எம்ஜிஆர் மந்திரி சபையில் மந்திரியாக இருக்கார். எனக்கு அந்த கதை என்னையும் போக விடாமல் நிறுத்திட்டாங்க. அப்போ தான் நான் எங்கள் அண்ணன்கிட்ட சொன்னேன், தமிழ்நாட்டு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு தமிழினத்துக்கு ஒரு துரோகம் பண்ணுறார் அப்படின்னு. அது அந்த இந்த காரணங்களால தான் நான் வந்து அவருடைய எங்கள் அண்ணன் மந்திரியாக இருந்தால் கூட, அவர் வீட்டிலேயே நான் இருந்தால் கூட எம்ஜிஆர் ஏற்றுக்காம விட்டதுக்கு காரணம். இதில் வந்து இதில் என்னன்னா, இங்கே வந்து குழா ரிப்பேர் பண்ணுறோம் ப்ளம்பர்னு வச்சுக்கோங்க. இப்போ இங்கே ப்ளம்பருக்கு வந்து நீங்கள் மிஞ்சி மிஞ்சி போனாக்கா ஆயிரம் ரூபாய்க்கு மேலே அவங்களால சம்பாதிக்க முடியாது. அங்கே போனீங்கன்னா ஒரு நாளைக்கு பத்தாயிரம் இருபதாயிரம். அங்கே இவங்க என்னன்னாக்கா குடும்பத்தை இவங்க கூட்டிகிட்டு போகிறதில்ல. வர்ற காசில் இவங்களுக்கு ஆகக்கூடிய செலவு, அந்த வேலை கொடுத்தாங்கன்னா அவங்க சாப்பாடு கீப்பாடு தங்குறது எல்லாமே அவங்க கொடுத்துட்றாங்க. கொடுக்குற காசை அப்படியே ஊருக்கு அமிச்சாங்க. அந்த துபாய் பணத்தில் தான் கேரளாவுடைய பொருளாதாரமே பெருசாக வந்தது. அந்த பொருளாதாரத்தில் பாதி நமக்கு வந்துருங்க. அதை பூரா அன்றைக்கி எம்ஜிஆருடைய ஆட்சியில் நமக்கு எல்லாம் போச்சு, பூ அது பூரா போச்சு விடுங்க. அதனால் நம்ம ஒன்றும் கெட்டு போயிடல, அதனால் அவங்க ஒன்றும் பெருசாக வாழ்ந்தில்லை. இவ்வளவுக்கு அப்புறமும் நம்ம வந்துட்டோங்கிறது வேறு விஷயம். இது இது இந்த பணத்தை இந்த பணத்தை வச்சுக்கிட்டு எவ்வளோ பேர் எவ்வளோ பெருசாக வந்தாங்க தெரியுங்களா? பணம் வருதுங்கிறதுனால தான் அத்தனை பேர் ஓடினாங்க. இன்னும் ஆனால் இதில் இது என்னன்னாக்கா வடநாட்டுக்காரர்கள் இதில் வந்து கவலையை பட்டுக்கல. பார்த்தீங்கன்னா குவைத்துக்கு அவங்க வந்து ரோடு வழியாகவே போயிடலாம். பாம்பே பா பா பாகிஸ்தான் அது வழியாக போய் ஈரான் வழியாக அப்படியே குவைத்துக்கு போயிடலாம், கார்லேயே போகலாம். அவங்களுக்கு அந்த வசதி இருந்து கூட அவங்க யாரும் அங்கே போட்டி போட்டுக்கிட்டு வரல. போனது பூரா தென்னாடு தான். தென்னாடு. அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த தீவிரத்தில் இறந்தவங்களில் வந்து தமிழர்கள் குறைச்சல், மலையாளிகள் தான் மிக அதிகம் மிக அதிகம்.
மலையாளிகள் தான் அதிகம்
காரணம் வந்து அவங்க தான் நிறையா போனாங்க.
சார். இப்போது ஒரு சிலர் வந்து என்ன கிரைட்டீரியாவுக்கு போக போகிறோன்னு தெரிஞ்சு வேலைக்கு போகிற ஆட்கள் ஒரு சிலர் இருப்பாங்க சார். சிலர் வந்து நீங்கள் காசு கட்டிடுங்க, நான் உங்களை கூட்டிகிட்டு போகிறோம், அங்கே உங்களுக்கு ஏதாவது ஒரு வேலையை வாங்கி தரோன்னு சொல்கிறாங்க. ஸோ அங்கே போகும்போது அந்த இடத்துல வேலை இல்லை அப்படின்றப்போ அவங்களோட வாழ்வாதாரம் அங்கே எப்படி இருக்கும் சார்?
இல்லை, அங்கே ஏதாவது ஒரு வேலையை கொடுத்துட்றாங்க, அது வாங்கி கொடுத்துட்றாங்க. அந்த ஏஜென்ட்ஸ் அதில் சாமர்த்தியமாக இருக்காங்க. பொதுவாக வந்து இந்த வளைகுடா நாடுகள்லேருந்து அவங்களுக்கு தேவைப்படுறது வந்து ப்ளம்பர்ஸும் எலக்ட்ரீஷியன்ஸும், இது ரெண்டும் ரொம்ப முக்கியம். மூணாவது டாக்டர்ஸு, நர்சஸ். நர்சஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதெல்லாம் தான் ஹெவி டிமாண்ட் உள்ளது. இந்த ப்ளம்பிங் வேலை, இது எலக்ட்ரீஷியன் வேலை கிடைக்கலன்னு வச்சுங்க, அதுக்கு பதிலாக கொடுக்குற வேலையை நீங்கள் செய்யலாம். ஏதாவது ஒரு வேலையில் சேர்த்திடலாம்.
அப்போ நம்ம வந்து போயிட்டோம், திருப்பி வர்றதுக்கு வழி இல்லாமல் அவங்க கொடுக்குற வேலையை செஞ்சே ஆகணுன்ற ஒரு சூழ்நிலைக்கு போயிடுவோம் சார்.
வேற இங்கே ஊரில் கடனை உடனே வாங்கிவிட்டு கிளம்பிட்டாங்க, திரும்பி போய் அந்த கடனை எப்படி கட்டுவீங்க? நீங்கள் பார்க்குறதே, நீங்கள் எதை பார்க்குறீங்கன்னா கௌரவத்தை பார்க்குறீங்க. அவன் கௌரவத்தை பார்க்கல, பணத்தை பார்க்குறான். இங்கே பெருக்கிறவன் வாங்குற சம்பளம் இங்கே க கம்பெனியில் சிஇஓ வாங்குற வாங்குற சம்பளத்தை விட ஜாஸ்தி அங்கே. அதை யோசிச்சு பாருங்க. இங்கே ஐ ஐநூறுரூவா வாங்கிவிட்டு சிஇஓன்னு பேர் வச்சுக்கிட்டு சூட் போட்டுக்கிட்டு சுற்றுறான். அவன் ஐம்பதாயிரரூவா வாங்கிட்டு அங்கே பெருக்கிறவன் வாங்கிட்டு இருக்கான். எது பெட்டர் சொல்லுங்க.
சார் இப்போ இந்த மாதிரி தீ விபத்து நடக்கும்போது இதுக்கு தமிழ்நாடு சைட்லேருந்து ஏதாவது நடவடிக்கை எடுப்பாங்களா சார்? இப்போ நம்ம ஊர்ல இருந்து
இப்போ கவர்மெண்ட்டு கவர்மெண்ட் பாடியெல்லாம் கொண்டு வரதுக்கு ஏற்பாடு பண்ணுறாங்க. கேரளாக்காரர் நிறையா பேர் மாட்டிக்கிட்டு இருக்கிறதுனால க சம்மந்தப்பட்ட அமைச்சர் வந்து மஸ்தான்றவர் வந்து ஒரு கேரளா சீஃப் மினிஸ்டர் பார்க்க போயிருக்காரு. ரெண்டு பேரும் சேர்ந்து கம்பைன்ட் எஃபர்ட் எடுக்கலாம் அப்படின்னு அந்த நம்ம அவங்களையும் சேர்த்து இது கொண்டு வரதுக்கு இது பண்ணுறாங்க. குவைத் போன்ற நாடுகளில் வந்து அது இந்த மாதிரி ஒரு தீ விபத்து நடக்குது, ஒரு நாற்பது பேர் இறக்குற அளவுக்கு இருக்குதுங்கிறது வந்து தான் ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா உலகத்தின் மிகப்பெரிய ப நாடுகளில் குவைத், அதனுடைய பொருளாதாரம் அமெரிக்காவோட உயர்ந்தது, சவுதி அரேபியாவோட உயர்ந்தது, துபாயோட உயர்ந்தது. அந்த அளவுக்கு குவைத்து பணக்காரன்.
நிறைய பேர் வந்து கொடுமை செய்வார்கள், நமக்கு வந்து வெளியவே சொல்ல முடியாது. ஒரு சிலர் வந்து போயிட்டோம்னா ரெண்டு வருஷம் கான்ட்ராக்ட், மூணு வருஷம் கான்ட்ராக்ட் சொல்லி சைன் பண்ணதுக்கு அப்புறம் தான் தெரியும் அதில் பத்து வருஷம் இருக்கு, பத்து வருஷத்துக்கு வீட்டுக்கே போக முடியாத சூழ்நிலைக்கெல்லாம் இந்த மாதிரிலாம் இருப்பாங்கன்ற மாதிரிலாம் சொல்றாங்க.
பார்க்க விட மா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த ஏஜெண்ட்டாக இருக்கானுங்களா, அந்த அயோக்கிய பசங்க பண்ணுறது தான். கவர்மெண்ட் பண்ணுறதில்ல, வேலை கொடுக்குறோம் பண்ணுறதில்ல, இவனுங்க பண்ணுறது தான். இவனுடைய எதிர்பார்ப்புகள் வேறங்க. நம்ம ஆளுங்க இந்தியாவுக்கு சுதந்திரம் ஏன் கிடைச்சது தெரியுமில்ல, வச்சுக்கிட்டு மாரடிக்க முடியலன்னு தான் விட்டான் அவன் பிரிட்டிஷ். ஐயோ ஐயோ, ஒரு வேலையும் செய்ய மாட்டேங்கிறான், மூணு வேலையும் சோறு திங்கிறான் திங்கணுங்கிறான். இவன் யாரெல்லாம் சோறு போடுறது? அவன் ஜா இங்கிலாந்து பிச்சைக்கார நாடாகிற நிலைமைக்கு போயிடுச்சு. அதனால தான் நம்ம வந்து செகண்ட் வேர்ல்டு வாரில் வந்து முதல்ல இந்தியாவை ஓரம் கட்டுறா அப்படின்னு சொல்லி சுதந்திரம் கொடுக்குறதுக்கு எங்கள் த எங்கள் நாங்கள் ஆட்சியே பண்ணல, தயவு செய்து எதாவது பண்ணுங்கன்னு போது தான் காந்தி இருந்துக்கிட்டு வெள்ளை எண்ணெய் வெளியேறினார் தான் கிளம்பிட்டு அதை வச்சுக்கிட்டு அவன் பாட்டு போயப்பட்டான். அப்படி தான் சுதந்திரமே கிடைச்சு. வச்சுக்கிட்டு மாரடிக்க முடியாதுங்க. அவர் நெப்போலியன் சொன்னான், அவன் உலகத்தையே பிடிச்சிக்கிட்டு வர்றான். இந்தியாவின் சைனா பக்கம் வரவே மாட்டேன்னா. ஏன்டானா மாட்டிக்க வேண்டானா. அவன் சொன்னதை let China and India sleep பண்ணான், வரல. அலெக்சாண்டர் வந்துட்டு புருஷோத்தமனை தோக்கடிச்சிட்ட உடனே புருஷோத்தமன் என்ன சொன்னான், நீ பாட்டுக்கு சோ தோக்கடிச்சு விட்டே நாளையிலேருந்து சாப்பாட்டுக்கு யாரா வழி கொடுக்கணும், ஏதாவது காசு கொடுத்துட்டு போடானா. ஏப்பா நீ ராஜாவாக இருந்துக்க என்ன விட்டுட்டுன்னு அவன் போயிட்டான். அப்படி தான் அலெக்சாண்டர் போனான். அந்த மாதிரி நம்ம வச்சுக்கிட்டு மாரடிக்க முடியாத ஒரு கூட்டங்க. இவங்க பேசிக்கிட்டே இருப்பானுங்க. அது இவனுங்க ஏன் வடநாட்டுக்காரனுங்க வந்து திருப்பூருக்கு வர்றான்னா, இவனுக்கு வெளிநாட்டுக்கு போய் வேலை செய்கிறதுக்கு லாங்குவேஜ் தெரியாது. எங்கே போனாலும் முழிப்பான், அங்கே போய் ஹிந்தியில் பேசணும்பா. இங்கிலாந்தில் அப்படி தானே மாட்டிக்கிட்டானுங்க. அவன் கேட்குறானே, ஏர்போர்ட்டில் கேட்குறானே, இங்கே வந்து ஹிந்தி பேசணும்னு சொல்லிக்கிட்டு இருப்ப அப்படிங்கிறான். எலிசபெத் ராணி ஹிந்தி பேசணும்னு கேட்டானுங்க. அந்த மாதிரி ஆளுங்கள் இவன் அவன் லாங்குவேஜை கற்றுக்க மாட்டான், அவங்க இவங்க லாங்குவேஜ் கற்றுக்க, ஏன்னா இவனுக்கு கற்றுக்க தெரியாது. திருப்பூர் அன்னைக்கு வந்து அவனுக்கு லோயஸ்ட்டு கூலிக்கு வர்றான், அதனால தான் போயிட்டாங்க. நம்ம ஆளுக்கு இப்போ ஹையர் ஹையர் இதுக்கு ஃபாரினுக்கு அவங்க போயிட்டாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா அரே அரபிக்கடல்லேருந்து அந்த பக்கம் ஆப்பிரிக்கா இருக்குது. ஆப்பிரிக்காவில் வந்து அந்தலேருந்து அப்படியே நீங்கள் மேலே எல்லாம் போகலாம். போனவன் பூரா ஆப்பிரிக்கா, சவுத் ஆப்பிரிக்கா இங்கே எல்லாம் போய் எல்லாம் எஸ்டாப்ளிஷ் பண்ணவங்களாம் பார்த்தீங்கன்னா தமிழர்களும் மலையாளிகளும் தான் போனாங்க. மொரீஷியஸுக்கு போனாங்க, ரீயூனியன் போனானுங்க, சேஷல்ஸ் போனானுங்க, மடகாஸ்கர் போனானுங்க, எல்லா இடத்துலையும் சவுத் ஆப்பிரிக்கா போனாங்க, எல்லா இடத்துலையும் த தெற்கு பக்கத்தில் இருந்தாங்க. இதுக்கு அரேபியன் சீலேருந்து கூப்பிடு தூரத்தில் ஒன்றரை மணி நேரத்தில் போகக்கூடிய பகுதி வந்து குஜராத். அங்கேருந்து ஒருத்தனும் போகல. காந்தி போய் தானுங்களா வடநாட்டுக்காரனுங்களா அங்கே இறக்கி விட்டார். டேய், இங்கே தமிழன் ஒரு கூட்டம் நல்லா பொழைக்க, நம்ம ஊர் இது, அந்த நம்ம ஊர் ஆளுங்க தான் காந்தியை வந்து வக்கீலை வச்சு கூப்பிட்டாங்க. காந்தி பண்ண ஒரு பெரிய இது கொடுமை தமிழர்களுக்கு பண்ணது குஜராத்திக்காரன் வந்து க இதில் இறக்கி விட்டார். அவர் நடத்தின போராட்டம் பூரா குஜராத்தி காப்பாக்காரனை காப்பாற்றுறதுக்கு நடத்தப்பட்ட போ சுயநல போராட்டம் தான். கேட்டால் அவர் வந்து அடையாள அட்டை எதற்காக அப்படின்னு கேட்டார். இந்தியர்களுக்கு தனி அடையாள அட்டை கொடுத்துருந்தான். அந்த அடை அது அது வந்து அதுதான் வந்து இப்போ ஆதார் கார்டு மாதிரி. அது என்னை அவமானப்படுத்துகிறதுன்னாரு. எதுக்குன்னாக்கா குஜராத்லேருந்து கப்பல் நிறையா ஒரு ஆயிரம் பேர் வந்துட்டான், முந்நூறு பேருக்கு மேலே வந்துட்டான். ஆதார் கட்ட அடையாள அட்டை இல்லைன்னா அவங்களால இறங்க முடியாது. அதுக்காக ஒரு போராட்டத்தை நடத்தி நம்ம தமிழ் ஆளுங்க தான் இருக்கானுங்களே, மூளைகட்ட முட்டாளுங்க. இவ காந்தி பேச்சை கேட்டுக்கிட்டு அந்த அடையாள அட்டையெல்லாம் எரி நெருப்பில் போட்டு எரிச்சு விட்டாங்க. எரிச்சிட்ட போது அடையாள அட்டை எல்லாம் போயிடுச்சு. கப்பலில் காத்துக்கிட்டு இருந்த குஜராத்தி பூரா இறங்கி விட்டான். அப்படி தான் உங்கள் குஜராத்தில்.
ஸோ இப்போ இந்த வெளிநாட்டில் வேலை வாங்கி தரேன்னு கூட்டிட்டு போயிட்டு என்ன வேலைன்னே தெரியாமல் அங்கே போனதுக்கப்புறம் ஏதோ ஒரு வேலையை செய்கிற ஒரு சூழ்நிலை ஆயிருந்தது சார்.
அது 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 தவிர்க்க முடியாது, தவிர்க்க முடியாது. இப்போ டாக்டர்ஸே பல பேர் அங்கே போய் மாட்டிக்கிட்டு முடிச்சவங்க நிறையா இருக்காங்க. என்னுடைய நான் அமெரிக்காவில் பயிற்சிக்காக நான் போயிருந்த போது வேலைக்காக போகல, எனக்கு பயிற்சிக்கு தான் அனுப்பிச்சிருந்தாங்க. நான் ரெண்டு மூணு வருஷம் அமெரிக்காவில் இருந்தேன் நான். அப்போ என்னுடைய நண்பர்கள் ராத்திரியில் வந்து ஹோட்டல்ல எல்லாம் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறத நான் பார்த்தேன்.
டாக்டர் இது பண்ணிக்கிட்டேவா சார்? ஆ
நல்லா இருக்கும்.
க கார் பார்க்கில் வந்து காரை வேலட் பார்க்கிங் அதெல்லாம் பண்ணுறதை பார்த்தேன் நான். அதெல்லாம் பார்த்தேன் என்னன்னாக்கா, பட் அந்த அந்த வருமானம் வந்து இந்தியாவில் அந்த வருமானம் அவனுக்கு கிடைக்காது. அந்த வருமானம் அந்த தொழில் வந்து ஒரு படிப்புக்கு தகுந்த தொழில் இல்லைன்னாலும் கிடைச்ச வருமானம் வந்து படிப்பு இங்கே அந்த அந்த படிப்பு கிடைக்கிறத விட நாலு பங்கு அஞ்சு பங்கு அதிகமாக கிடைச்சி. அதான் இன்னொன்று சொல்கிறேங்க, அமெரிக்கா ஒரு செல்வ செல்வம் மிகுந்த நாடு, பொருளாதாரத்தில் மிகப்பெரிய நாடு. வாழ்க்கை தரம்னு எடுத்தீங்கன்னா அமெரிக்கா மாதிரி சீப்பான கண்ட்ரியை பார்க்கவே முடியாது. அங்கே சாப்பாடெல்லாம் ரொம்ப, ஒரு எனக்கு ஒரு நாளைக்கு அப்போ நான் இப்போ சொல்கிறது அறுபதுகள் எழுபதுகள் எண்பதுகளில் ஒரு நாளைக்கு எனக்கு மிஞ்சி போனால் நாலு டாலர் அஞ்சு டாலருக்கு மேலே செலவே ஆகுது. சாப்பாடே இப்போ ரெண்டு மூ ஒரு முட்டையை அப்படி போடுவேன், எல்லாமே ரெடிமேடாக விற்கும். ரீஹீட் பண்ணி சாப்பிட வேண்டியதாக. ஒரு மைக்ரோவன் வச்சுக்கிட்டோம்னா செமி குக்டு ஃபுட்டுன்னு கிடைக்கும். அதை வாங்கிட்டு வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ரீஹீட் பண்ணி ரீஹீட் பண்ணி சாப்பிட்டு ஒரு செலவு கிடையாது. காசெல்லாம் அப்படியே நான் திருப்பி இந்தியாவுக்கு நான் திரும்பி வந்தபோது பெரும்பணம் கொண்டு வந்தேன். பெரும்பணம் கொண்டு வந்து டேக்ஸில் பாதி பணம் போச்சு. அதான் எங்கள் அண்ணன் கேட்டான், என்னதான்டா பண்ண அமெரிக்காவில் போய், ஒரு செலவும் இல்லை, எல்லாமே ரொம்ப சீப்பு. ஆனால் அதே யூரோப்புக்கு வந்தேன். அதுலேயும் யூரோப்பில் நான் போன நாடு யூரோப்லேயே காஸ்ட்லியஸ்ட் பிளேஸ் சுவிட்சர்லாண்டு. அங்கே சாதாரணமாக என்ன சொல்லுவாங்க, அமெரிக்கா அந்த ஐரோப்பாவில் இருக்கவனே சுவிட்சர்லாந்து போகிறதுக்கு பயப்படுவான். நான் அங்கே போய் தொலைய வேண்டியதாக போச்சு. அங்கே ஒரு மாதம் ட்ரைனிங்கில் இருக்க வேண்டியதாக போச்சு. மத்தியானம் சாப்பாடு கூட சாப்பிட மாட்டேன், காலையில் சாப்பிட்டு. ஏன்னா யூஎஸில் கிடைச்ச அத்தனை பொருளும் இங்கே பத்து பங்கு விலை ஜாஸ்தி. அங்கே ஒரு டாலருக்கு மூணு கோகோ கோலா வாங்கி குடிச்சிடலாம், இங்கே நாலு டாலருக்கு ஒரு கோகோ கோலா. நான் நம்ம புத்தி எப்படி கணக்கு போடுவோம்னாக்கா, ஒரு டாலர் பத பத்து ரூபா அப்படி கணக்கு போடுவோம். நாலு டாலர்னா நாற்பது ரூபா. கோகோ கோலா நம்ம ஊரில் பத்து ரூபா, இங்கே நாற்பது ரூபா கொடுத்தோம். பல்லு விளக்கறதுக்கு யோசனை பண்ணுங்க. ஏன்னா ஒரு டூத் பேஸ்ட் வந்து ரெண்டு டாலர் இப்போ நாற்பது ரூபா. பத்து ரூபாய்க்கு வாங்கணும் டூத் பேஸ்ட், அங்கே நாற்பது ரூபா வாங்கி பல்லு விளக்கணுமாங்கிற யோசனைலாம் வந்தது. அந்த மாதிரி யூரோப் வந்து அவ்வளோ கஷ்டம்.
வெளிநாட்டில் இருக்கேன், வெளிநாட்டில் வேலை பார்க்கறதுன்றது ஒரு ஒரு கெத்தான ஒரு விஷயம் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் இங்கேருந்து கிளம்பி போயிடறாங்க. நான் ஃபாரின்ல வேலை பார்க்குறேன், நான் ஃபாரின்ல இருக்கேன்னு சொல்லிட்டு. ஆனால் அங்கே என்ன நடக்குது, என்ன ட்ரீட் பண்றாங்க, எப்படி இது பண்றாங்க?
அதில் சில விஷயங்கள் நம்ம மறைக்கிறோம், அதில் பொய்யே கிடையாது. இப்போ வந்து நான் போய் அமெரிக்காவில் இறங்குறேன், ஃபஸ்ட் டைம் போ போய் இறங்குறேன். ஹாஸ்டலில் தான் தங்கியிருக்கணும். அந்த ஹாஸ்டலில் நான் அதாவது ஒரு வில்லா மாதிரி ஒரு ரூம் தான் எல்லாம் கொடுத்துருந்தாங்க. நான் நம்ம ஹாஸ்டல் மாதிரி மெஸ் இருக்கும், சாப்பாடெல்லாம் ரெடியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இன்கீப்பர் ஒரு லேடி, அந்த லேடிக்கிட்ட போய், அம்மா தான் வந்துட்டேன், எனக்கு சாப்பிட்ணும், வேர் is the mess அப்படின்னு. What you mean by மெஸ்ஸுன்னா, இல்லை இந்த சாப்பாடெல்லாம் தயார் பண்ணால் ஹாஸ்டல் தானே, ஹாஸ்டலுக்கு மெஸ் இருக்கும் இல்லையா?
மெஸ்ஸெல்லாம் கிடையாது, அங்கே குக்கிங் ரேஞ்ச் வச்சுருக்கிறேன், உனக்கு என்ன ஃபுட்டு வேணுமோ அதை போய் சமையல் பண்ணி சாப்பிடு. எனக்கு சமைக்கவே தெரியாது. அண்ணா உன்னை யார் அமெரிக்காவுக்கு வர சொன்னால்? சமைக்க தெரியும், உன்னை யார் அமெரிக்காவுக்கு வர சொன்னால்? நமக்கு எனக்கு அதே தெரியல. ஒரு வாரம் நான் பட்ட அவஸ்தை, ஊருக்கு போயிடலான்ற அளவுக்கு நான் வந்துட்டேன். எனக்கு வேணாம் ஸ்காலர்ஷிப் வேணாம், எவ்வளோ வேணாம், நான் ஊருக்கு போகிறேன். ஏன்னா இங்கே நான் எல்லா வசதியிலையும் வாழ்ந்தவன். சமையல்காரர் சமையல் பண்ணி போட்டுக்கிட்டு இருக்காரு, கார் டிரைவருக்கு வந்து கார் ஓட்டிகிட்டு போகிறார், அப்படி வாழ்ந்தவன். அங்கே போனேன் டாய்லெட் கழுவுறதுன்னு நான் தான் பண்ணணும். இதெல்லாம் நம்ம வெளியே வந்து சொல்கிறது இல்லை, வெளியே வந்து சொல்கிறதே கிடையாது. ஒவ்வொரு சின்ன வீடு பெருக்கிறத நம்ம தான் பெருக்கி ஆகணும். ஒரு சின்ன ரிப்பேர்னா கூட அதை நம்ம தான் பண்ணணும். எதுக்குமே ஆள் வர மாட்டாங்க. ஆளை கூப்பிட்டிங்கன்னா தொலைச்சி கட்டிடுவாங்க. இதை வந்து வெளியே சொல்லவே மாட்டான்.
அதை நிறைய பேர் வந்து வெளியே சொல்லாம நான் ஃபாரின்ல இருந்து
அன்னைக்கு அதை வந்து வெளியே சொல்ல, அன்னைக்கு டிவி வந்த புதுசு, நமக்கு டிவி இல்லை. இந்த அமெரிக்கா போகிற நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்க என்ன பண்ணுவானுங்கன்னா, அங்கே போனால் இருபத்தி நாலு மணி நேரம் சூட்டில் இருக்கிறவங்கிற மாதிரி சூட்டில் நிற்பான். டிவி பக்கத்தில் இப்படி கை வச்சு ஒரு போஸ், அப்புறம் ஒரு பெரிய கார், அந்த கார் பக்கத்தில் இன்னொரு போஸ். அமெரிக்காவில் நம்ம பையன் காரு டிவி எல்லாம் வச்சுக்கிட்டு இருக்கான். காரு டிவி இல்லாமல் வேலை பார்க்க முடியாதுங்கிறது யாருக்கும் தெரியாது. காலையில் எந்திரிச்ச உடனே டிவி ஆன் பண்ணி எந்தெந்த ரோட்டில் டிராஃபிக் ஜாம் இருக்குது, எந்தெந்த ரோட்டில் டைவர்ஷன் எடுக்கணுங்கிறத வந்து காலையில் டிவியில் சொல்லுவாங்க. அதை பார்த்துக்கிட்டு தான் நம்ம இப்போ வேலைக்கு போகிறதுக்கு நம்ம ரெடி ஆகணும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம டைமிங் வச்சுக்கணும். எட்டு மணிக்கு ஹாஸ் ஹாஸ்பிட்டலுக்கு போகணுன்னாக்கா காலையில் ஆறு மணிக்கெல்லாம் அஞ்சரை மணிக்கெல்லாம் எந்திரிக்கணும். எந்திரிச்சு நான் வந்து அதை பார்க்கணும். டிராஃபிக்கை பொ பொறுத்த பார்த்துட்டு நான் அவதி அவதியாக கிளம்பிடணும். இதெல்லாம் யார் வந்து சொன்னா? அதனால் அந்த டிவி அங்கே இருந்தே ஆகணும். கார் இல்லைன்னா நீங்கள் ஒன்றுமே பண்ண முடியாது. ஒரு ஓட்டக்காராவது இருந்தாகணும் அங்கே. ஏன்னா கவர்மெண்ட் டிரான்ஸ்போர்ட்டுன்னு ஒன்று கிடையாது. அந்த கவர்மெண்ட் டிரான்ஸ்போர்ட்டை நம்பினீங்கன்னா போகவே முடியாது, எங்கேயும் போக முடியாது. ரொம்ப ஒரு மணி நேரத்துக்கு ஒன்று, ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு ஒன்று அப்படி தான் இருக்கும். அதனால் ஒரு கார் கண்டிப்பாக தேவை. அதனால் இதெல்லாம் வந்து அத்தியாவசிய தேவைகள். இவங்க நினச்சிக்கிட்டு இருக்காங்க தன்னுடைய செல்வ. அப்புறம் இந்த இங்கிலீஷ் படமெல்லாம் பார்த்துட்டு ஹாலிவுட் மூவியெல்லாம் பார்த்துப்புட்டு அங்கே இருக்கவங்க பூரா எந்நேரமும் சூட் கோட்டில் தான் நிற்பான், டை கட்டிட்டு தான் இருப்பான் நினச்சிட்டு அமெரிக்கா போகிற வழியில் வந்து ஃப்ராங்க்ஃபர்ட் ஏர்போர்ட்டில் வந்து பிளே பிளேன் மாற்றணும். இங்கேருந்து டெல்லியிலேருந்து ஃப்ராங்க்ஃபர்ட் போயிட்டேன். கொஞ்சம் ஃப்ராங்க்ஃபர்ட்டுங்கிறது ஜெர்மனில் இருக்குது. அங்கே போயிட்டேன். இங்கேருந்தே நான் சூட்டில் தான் போனேன். அங்கே போய் இறங்கி அந்த பிளேனை மாற்றிட்டு அட்லாண்டா போகிற, இது அமெரிக்கா போகிற ஃப்ளைட்டில் ஏறுறேன். நான் ஒருத்தன் தான் இந்தியன். மிச்சம் எல்லோரும் எல்லாம் ஷார்ட்ஸு டிஷர்ட்டு எல்லாம் போட்டுட்டு வந்து ப பிளேனில் ஏறுறாங்க. ஃபுல் சூட்டு டை, ஒரு ஒரே ஆள் என்டையர் பிளேனுக்கு முந்நூறு பேர். எனக்கு ஒரே ஒரு பிளேனில் வர்றானுங்க, காட்டானுங்களாட்டம் ஷார்ட்ஸை மாட்டிக்கிட்டு ஒரு டீசென்சியே இல்லை. அவனுங்க என்ன வேடிக்கையாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எட்டு ப பத்து மணி நேரம் ட்ராவல் பண்ணி அட்லாண்டாவில் இறங்குறாங்க.
வெதர் ரிப்போர்ட் சொல்கிறான் ஏர்போர்ட்டில், today the highest temperature has reached, it is hundred and twelve degree centigrade அப்படின்னா. எடா வேகமாக ஓட்டிக்கிட்டு மெட்ராஸே இறக்கி விட்டானா என்னடா யோசிச்சு, சூட்டு கோட்டு எல்லாம் வந்து அப்படியே வேர்த்து வடியுது. என் ஃப்ரெண்டு வந்திருந்தார் என்னை கூப்பிட்டு போகிறதுக்கு. அவர் வந்து அமெரிக்கானு சூட்டில் வந்துட்டீங்களான்னாரு. அப்படி தான் எல்லாரும் இங்கே அவனும் சூட் போட மாட்டாங்க. அதுக்கப்புறம் நான் வேலை, ஆனால் டாக்டர்ஸுங்கிற முறையில் டை கட்ட சொல்கிறேன், அது ஒன்று தான். அந்த டை கட்டிக்கிட்டு வருவானுங்க பாருங்கள் இந்த அமெரிக்கன்ஸு, கீழே கிடக்கிற கந்த துணி எடுத்து டை மாதிரி கட்டிவிட்டு சுற்றிட்டு வருவானுங்க. அது மாதிரி இருக்கும். இந்த ஹாலிவுட் மூவிஸை பார்த்துட்டு ராக்கெட்ஸுன்னு கிரிகிரி பெக்கு பட்லங்காஸ்டர் இந்த மாதிரி ஆக்டர்ஸ் எல்லாம் பார்த்துப்புட்டு எல்லாம் ட்ரிம் சூட்லையும் கார்லையும் போவாங்கன்னு நினச்சா அந்த கதையே அங்கே இல்லை.
Okay okay sir, thank you sir.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.